Welcome to maruthuva ulagam. இன்னைக்கு நம்ம மருத்துவ உலகத்துல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 23வது கர்ப்ப காலத்துல என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், முக்கியமா குறை பிரசவ அறிகுறிகளை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இந்த வாரத்துல இருக்குது. இதை தாண்டி இந்த 23வது வாரத்துல கர்ப்பிணி பெண்கள் எதுல கவனம் செலுத்தணும் அப்படிங்கறத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். கர்ப்பிணிகள் 23வது வாரத்துல பிரசவ காலத்துல பாதி நாட்களை கடந்திருப்பாங்க அப்படிங்கறதுதான் சரியான ஒண்ணு. இந்த கட்டத்துல கரு வளர்ந்து முக்கியமான உறுப்புகள் வளர்ச்சி அடைய உருவாகிட்டு இருக்கும். உடல் கணிசமான ஹார்மோன் மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்குது. குழந்தைங்க கருப்பைக்குள்ள நீச்சல் அடிக்கிற மாதிரி அசைவுகள் நல்லா உணர முடியும். கர்ப்பகால அறிகுறிகள்ல இரண்டாவது ட்ரைம்ஸ்டர் காலங்கள்ல உண்டாகக்கூடிய அறிகுறிகளை எதிர்பார்க்கலாம். இந்த வார காலத்துல உடல்ல உண்டாகக்கூடிய மாற்றங்கள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். குழந்தையினுடைய எடை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 23வது வாரத்துல குழந்தையினுடைய எடை அதிகரிக்க தொடங்கும். குழந்தையினுடைய சருமம் கொழுப்பை விட வேகமா வளர்ந்திருக்கும். இந்த வாரத்துல நுரையீரல்ல இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் சுவாசிக்க முடியுது. அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல பில்லியன் கணக்குல மூளையினுடைய செல்கள் உருவாகும். குழந்தை வேகமா நகர்றத உணர முடியும். உங்க குழந்தைங்க குரலை நல்லா கிரகிப்பாங்க. உங்க குழந்தைகிட்ட பேசுறது மூலமா அவங்க குரலை நல்லா அடையாளம் கண்டுக்குவாங்க. இந்த 23வது வாரத்துல குழந்தையினுடைய கண்கள் மூடிய மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட 80% உறக்க நிலையில தான் உங்க குழந்தைங்க இருப்பாங்க. தூக்கத்தின் போது கூட குழந்தையினுடைய கண்கள் அசையும், மூளையும் சுறுசுறுப்பா இருக்கும். குழந்தையை சுற்றி இருக்கக்கூடிய அம்னியோட்டிக் திரவம் ரொம்ப முக்கியமானது. இது குழந்தைய ஆரோக்கியமா புதுதா பிறந்த குழந்தை வளரும் சூழல்ல சரியா உருவாகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. இதை தவிர திரவம் சூடா வச்சிருக்க உதவி செய்யுது. இதனால குழந்தை வளரும் போது அவங்களுக்கு அரவணைப்பா சூடான உணர்வு அளிக்குது. கர்ப்ப காலத்துல நிறைவா தண்ணீர் குடிக்கிறது மூலமா இந்த அம்னியோட்டிக் திரவம் தண்ணீர் குறையாம பாத்துக்க உதவி செய்யுது. இந்த 23வது வாரத்துல உங்க குழந்தையினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்குவோம். குழந்தையினுடைய எடை அதிகரிக்க தொடங்கி இருக்கு. கிட்டத்தட்ட 11 அங்குலம் நீளமும் 1 பவுன் எடையும் இருப்பாங்க. குழந்தைங்க பெரிய மாம்பழம் அளவுக்கு இப்ப இருப்பாங்க. ஒரு கட்டத்துல வளரும் குழந்தைங்க அடுத்த 4 வாரங்கள்ல அந்த எடையை இரட்டிப்பா இருக்கும். கர்ப்ப காலத்துல உடல் மாற்றங்கள் பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அடுத்ததா கர்ப்ப காலத்துல இப்ப கர்ப்பிணிகளுக்கு உடல் எடை 10ல இருந்து 15 பவுன் எடை அதிகரிக்கும். இது கர்ப்பகால எடை அதிகரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆரோக்கியமானதா, எடை அதிகரிச்சிருக்கீங்களா, இல்ல இன்னும் போதுமான எடை வேணுமா அப்படிங்கறத உங்க மருத்துவர்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். அடுத்த சில வாரங்கள்ல ஏதாவது ஒரு கட்டத்துல குழந்தையினுடைய அசைவுகளை நாள் முழுவதும் கிக் கவுண்ட் செய்யறது மூலமா கண்காணிக்க மருத்துவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. குழந்தைங்க சுறுசுறுப்பா இருக்கிற நேரத்தை தேர்வு செஞ்சு குழந்தைங்களுடைய அசைவை நீங்க கண்காணிக்க ஆரம்பிச்சிடலாம். அதாவது குழந்தையினுடைய அசைவுல 10 அசைவுகள் உணர 2 மணி நேரத்துக்கு மேல எடுத்துக்கும். இல்ல அப்படின்னா அசைவுல மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம்.
கர்ப்பிணிகளுக்கு வேற என்ன மாதிரி பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழங்கால்ல வலி ஏற்படலாம். கால்கள்ல உள்ளங்கால் மற்றும் உள்ளங்கைகள் சிவப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெடிப்பு மாதிரி வரும், தோல் சூட்டு கொப்பளங்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா வயிற்றுல இருண்ட கோடு மாதிரியான விஷயங்களும் உருவாகும். இது நிக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்ப காலத்துல சரும நிற மாற்றம் உண்டாகும். இந்த ஹார்மோன்கள் தான் நிக்ரா உண்டாக்குது. இந்த கோடு கொஞ்சம் நீளமா இருக்கும். பெண்களுக்கு முகத்துல நிறமாற்றம் தெரியறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. முகத்துல, மூக்குல, கண்ணுல, கன்னங்கள்ல, நெற்றி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் சருமம் கூட நிறமாற வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா கணுக்கால் வீங்கி இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. எடிமா பிரச்சனை இந்த சமயங்கள்ல அதிகமா இருக்கும். இது தவிர முதுகுவலி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய டாக்டரை கன்சல்ட் பண்ணி சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி முதுகுவலியில இருந்து வெளிவரலாம். அதே மாதிரி ஈர்கள்ல ரத்தப்போக்கோ இல்ல வீக்கமோ ஏற்படலாம். சிறுநீர் அடிக்கடி கழிக்கலாம் இந்த 23வது வாரத்துல. அது மட்டும் இல்லாம முக்கியமான ஈஸ்ட்ரோஜனுடைய அளவு அதிகரிக்கிறதுனால நாசில ரத்த நாளங்கள் பெருகிறது வாய்ப்பு இருக்குது. முக்கியமா ஈஸ்ட்ரோஜனுடைய அளவு அதிகரிக்கிறதுனால இது உண்டாகும்னு சொல்லுவாங்க. அதாவது குரட்டை, நாசில எரிச்சல் ஏற்படுறதெல்லாம் இது நாசில ரத்த நாளங்கள் பெருகிறதுனால உண்டாகும். இந்த வாரத்துல தொப்பையினுடைய அளவு எலும்பினுடைய கருப்பை மேற்பகுதி வர அளவிடும் போது தொப்பை 21ல இருந்து 25 சென்டிமீட்டர் வரையும் நீளம் அதிகமா இருக்கும். இந்த காலத்துல கர்ப்பிணியுடைய எடை 12ல இருந்து 15 பவுண்ட் வரையும் இருக்கும். கருவுல இருக்கிறது ரெட்டை குழந்தை அப்படின்னா அதனோட எடை இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சரி, உணவுகள்லாம் கர்ப்பிணிகள் இந்த 23வது வாரத்துல எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உப்பினுடைய அளவு கண்டிப்பான முறையில ரொம்ப கம்மியா எடுத்துக்கிறது நல்லது. இதனால உங்களுக்கு பிபி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதிகமான உப்பு போகும்போது. உணவு முறைகள்ல நம்ம என்ன உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், குளிர், இல்ல வயிற்று வலி, வயிற்றுல பிடிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா மருத்துவரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா உணவு வகைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சையா வேக வைக்கப்படாத கடல் உணவுகளோ இல்ல முட்டையை தவிர்க்கிறது நல்லது. காய்கறிகள், பழங்கள் சாப்பிட்றது நல்லது. முக்கியமா ஓடுற தண்ணீர்ல இந்த காய்கறிகள், பழங்களை கழுவி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா இரத்த அழுத்தம். இது கர்ப்பகால சிக்கல்கள்ல ஒண்ணுன்னு சொல்லலாம். இது உயர் ரத்த அழுத்தம், எடிமா, சிறுநீரில் உள்ள கூட புரதம், இந்த மாதிரி வகை ஒவ்வொன்றா வகைப்படும். மூன்றாவது ட்ரைம்ஸ்டர்ல பொதுவானது அப்படின்னாலும் 20 வாரங்களுக்கு அப்புறமா வேணா இந்த மாதிரி விஷயங்கள் உருவாகும். ரத்த அழுத்தம், சிறுநீர்ல புரத அளவை பரிசோதிக்கிறது மூலமா மருத்துவர்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். தலைவலி, கால்களில் வீக்கம், குமட்டல், திடீர் எடை அதிகரிப்பு, இந்த மாதிரி சுவாசிக்கிறதுல பிரச்சனை கூட உருவாக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் உடனடியாக டாக்டரை கன்சல்ட் பண்ணிருங்க. ஏன் அப்படின்னா சில நேரங்களில் இந்த மாதிரி விஷயங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படலை அப்படின்னா நஞ்சு கொடிக்கு ரத்த ஓட்டம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறுநீரகம், கல்லீரல், மூளை மற்றும் கண்களை பாதிக்க கூட வாய்ப்பு இருக்குது.
முக்கியமா இந்த 23வது வாரத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்கூட்டிய பிரசவம் அப்படிங்கிறதான். கர்ப்பத்தினுடைய 37வது வாரம் முடியறதுக்குள்ள நிகழலாம். இந்த நிலையை விரைவில் உணர்ந்தோம் அப்படின்னா பிரசவத்தை தள்ளி போட செய்யலாம். மேலும் குழந்தை வளரும் நேரத்தை கொடுக்கும். அதனால பிரசவ அறிகுறிகளை குறிச்ச விழிப்புணர்வை இந்த வாரத்திலேயே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். நீர், சளி இல்லை அப்படின்னா ரத்தம் தேய்து, பிறப்புறுப்புல வெளியேற்றது, இடுப்புல அழுத்தம், வயிற்று பிடிப்பு, வயிற்றுப்போக்கு, வழக்கமான சுருக்கம், பனிக்குட நீர்க்கசிவு, இந்த மாதிரி விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அது குறை பிரசவத்துக்கான அறிகுறியா இருக்க வாய்ப்பு இருக்கு. டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க செஞ்சுக்கோங்க. இந்த 23வது வாரத்துல கருவினுடைய முகம் நல்ல முழுமையா உருவாயிருக்கும். குழந்தையினுடைய மார்புல சிறிய முளைக்காம்புகள் உருவாயிருக்கும். குழந்தையினுடைய தாய் இதய துடிப்பை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தைங்க வேகமா உடல் எடை அதிகரிப்பாங்க. இந்த காலத்துல குழந்தையினுடைய முக்கிய உறுப்புகளும் வடிவம் பெற ஆரம்பிக்கும். வைட்டமின் சத்து கிடைக்கிறதுக்கான தாய் உறுதி செஞ்சு வைட்டமின்கள், புரதம், கால்சியம், இரும்பு இந்த மாதிரி அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உணவு வழியா எடுத்துக்கிறது அவசியம். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான எண்ணெயோ கொழுப்போ சர்க்கரை நிறைஞ்சது, உப்பு நிறைஞ்ச உணவுகளை, ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்க்கிறது அவசியம். பால் பொருட்கள், கொட்டைகள், விதைகள், மீன், அத்திப்பழம், ஆப்ரிகாட், கீரைகள், பச்சை இலை காய்கறிகள், தானியங்களை உணவுல ரெகுலரா எடுத்துக்கலாம். நீரோட்டமா இருக்கக்கூடிய திரவங்களை அதிகமா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன உடற்பயிற்சி, யோகாசனம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த 23வது வாரத்துல உங்களுடைய குழந்தையினுடைய வளர்ச்சியை ரொம்ப அழகா நம்ம கொண்டு போக முடியும். இன்னைக்கு பார்த்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி அடுத்த வாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.